Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் அண்ட் சாஃப்டான கம்பு இட்லி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் உங்களுக்காக மெஷர்மெண்ட் வெயிட் பண்ணியே காமிச்சிருக்கேன். நீங்கள் கப் அளவில் அளந்துக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். கம்பு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். கப் அளவில் மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசியும் சேர்த்துக்கோங்க. நான் வெயிட் பண்ணுறதுனால இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இட்லி அரிசியும் சேர்த்துக்கிறேன். இப்போ கம்பும் இட்லி அரிசியும் சம அளவில் எடுத்து வச்சாச்சு. இப்போ உளுந்து அளந்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நான் ஒன் ஃபிஃப்டி கிராம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கப் அளவில் எடுக்கும் போது ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம அளந்து வச்ச மூணு பொருளையும் ஒரே பவுலில் சேர்த்து ஊற வைக்க போகிறோம். தனித்தனியாக ஊற வச்சு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்பு வந்து ஒன்றா ஊற வச்சு அரைக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வரணும். இப்போ நம்ம ஊற வச்ச கம்பு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. நான் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் ஊற வச்சேன். மணி இப்போ பத்து மணி ஆகுது. நல்லா ஊறி வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம இந்த மாவை மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கும் போது எப்பயுமே கொஞ்சம் சூடாகிடாமல் பார்த்துக்கோங்க. லேசாக ஐஸ் வாட்டர் தெளித்து அரைச்சாலும் மிக்சி சூடாகாமல் மாவு நல்லா வரும். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுத்து கொடுத்து அரைங்க. மாவு சூடாகிடுச்சுன்னா சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். கிரைண்டரில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா இட்லி அரிசி கம்பையும் ஒன்றா ஊற வச்சுக்கோங்க. உளுந்தும் வெந்தயம் ஒன்றா ஊற வச்சு அரைச்சி எடுத்திங்கன்னா இட்லி இன்னும் பஞ்சு போல் சாஃப்டாக வரும். மாவை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி ரொம்ப வறண்டு போயிடும். நல்லா நைஸாக அரைச்சி பண்ணும்போது நல்லா பஞ்சு மாதிரி இட்லி கிடைக்கும் நமக்கு. மிக்சியில் மாவு அரைக்கும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். லேசாக தண்ணி தெளித்து தெளித்து மட்டும் அரைச்சிக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த மாவை வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா புளிக்க விடணும். சிறுதானியத்தை பொறுத்தவரையும் நாலு மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சு வந்துடும்.
இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து மாவு கரெக்டான பதத்தில் புளிச்சு வந்திருக்கு. வெயில் காலங்களில் இன்னும் சீக்கிரமாகவே புளிச்சிரும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் மாவு அரைச்ச உடனே பாதி மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. பாதி மாவை வெளியே புளிக்க விட்டுட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இட்லி செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். இந்த மாவுலேயே நம்ம தோசையும் செஞ்சுக்கலாம். தோசையும் நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லேசாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றி எடுக்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இட்லி பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் எடுக்கும் போது ஒட்டாமல் வரும். துணி போட்டு ஊற்றுற இட்லி அப்படின்னா எண்ணெய் எதுவும் அப்ளை பண்ண தேவையில்லை. ஏற்கனவே ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இட்லியை நம்ம இப்போ அதில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் சாஃப்டான ஸ்பாஞ்சியான கம்பு இட்லி ரெடி. கையில் லேசாக தண்ணி நனைச்சிட்டு இட்லியை தொட்டு பார்க்கும் போதே உங்களுக்கு வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும். மாவு கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் இட்லி வெந்ததுக்கான கரெக்டான பதம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இட்லியை நல்லா ஆற விட்டுட்டு பிளேட்லேருந்து எடுத்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சத்தான கம்பு இட்லி ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த கம்பு இட்லியோட பர்ஃபெக்டான காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி. கார சட்னி கூட வச்சு சாப்பிடும் போதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Happy Family Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.